முழுமையான வேளாண் தகவல் துறையை அன்னபூர்ணா அக்ரி ஸ்பேஸிற்கு வரவேற்கிறோம் வரவேற்கிறோம். இந்த திணை காலத்தில் நாங்கள் முதல் ஊட்டச்சத்துக்களில் ஒருவரான பொட்டாசியம் மற்றும் அதன் பங்கு எந்த தாவர நிலையில் அது எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்பதை பற்றி அறிந்து கொள்வோம். இந்த பொட்டாசியம் முக்கியமாக ஆலைக்கு தண்ணீரை வழங்குகிறது. மறுபுறம் ஆலையில் உற்பத்தி செய்யப்படும் கார்போஹைட்ரேட்டுகள் தாவரத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் முழுமையாக வழங்கப்பட வேண்டும் என்றால் பொட்டாசியம் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதாவது தோன்றிய பதினைந்து நாட்களுக்கு பிறகு ஆலைக்கு பாஸ்பரஸ் தேவைப்படுகிறது. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் இருந்து ஆலை தண்ணீரை உறிஞ்சுகிறது. இதன் காரணமாக ஒளிச்சேர்க்கை நடைபெறுகிறது. இவை அனைத்தையும் தாவரத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் வழங்குவதில் பொட்டாசியத்தின் பங்கு முக்கியமானது. இது மட்டுமின்றி கார்பன் டை ஆக்சைடு மற்றும் ஊட்டச்சத்துக்களுக்கு மேலே இருந்து வேர் அமைப்புக்கு வழங்குவதில் பொட்டாசியம் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதாவது உட்புறத்தில் நிகழும் அனைத்து செயல்முறைகளிலும் பொட்டாசியத்தின் பங்கு முக்கியமானது. எந்த செயல்முறையாக இருந்தாலும் அதில் பொட்டாசியம் முக்கிய பங்கு வகிக்கிறது. நமது விவசாயிகள் பலர் பொட்டாசியத்தை பயன்படுத்தி பழத்தின் அளவை அதிகரிக்கவும் பெரிய அளவில் சிறந்த பழங்களை உற்பத்திக்காகவும் தாவரத்தின் அந்த கட்டத்தில் அதிக எண்ணிக்கையிலான பழங்களை தோன்றவும் செய்கிறார்கள். ஆனால் அது சரியல்ல. இது பழம் தாங்கும் கட்டத்தில் மட்டுமே செய்யப்பட வேண்டும். இது தாவரத்தின் வளர்ச்சி நிலையிலும் பயன்படுத்த வேண்டும். நான் சொன்னது போல் ஆலையில் நீர் வழங்கல், பொருட்களின் விநியோகம் இவை அனைத்தையும் தாவரத்தின் அனைத்து பகுதிகளிலும் பரப்புவதற்கும் இது பயன்படுகிறது. பொட்டாசியத்தின் தேவை அதிகம். அதனால்தான் வளர்ச்சி நிலையிலும் பொட்டாசியம் தேவைப்படுகிறது. ஆனால் வளர்ச்சி நிலை மற்றும் பூக்கும் நிலை இதன் தேவை குறைவாக இருக்கும். குறைந்த வரத்து இருந்தாலும் ஆலைக்கு இதுபோன்ற தகவல்கள் கிடைக்கிறது. செடி அதன் பழங்களை உருவாக்கத் தொடங்கும் நேரம் முதல் பழங்களை முழுமையாக தயாராகும் வரை பொட்டாசியத்தின் பங்கு மிகவும் முக்கியமானது. இதன் பொருள் பழத்தின் அளவை அதிகரிக்க அதன் எடையும் அதிகரிக்கும். அதிக பலனை தர இவை அனைத்தையும் பெற பொட்டாசியத்தின் பங்கு பெரியது. பழத்தின் தோல் மற்றும் அதன் உமி. பழத்தின் தோல் உமி பழவத்தின் வடிவம் இவை அனைத்திற்கும் வலுவாகவும் உறுதியாகவும் நன்றாக வளர பொட்டாசியம் தேவை. இந்த பொட்டாசியம் நடவு செய்து பதினைந்து நாட்களுக்கு பிறகு செடியின் வளர்ச்சி நிலையிலும் காய்கள் தோன்றும் நேரத்திலும் பொட்டாசியத்தை அதிகம் பயன்படுத்த வேண்டும். தாவரத்தின் எந்த கட்டத்தில் எத்தனை கிலோ பயன்படுத்த வேண்டும் என்பதை நான் மேலும் கூறுவேன். தாவரங்களில் பல வகையான நொதிகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இந்த நொதிகளை செயலிலாக்குகிறது. சரி, சம்பந்தப்பட்ட அனைத்து வாழ்க்கை செயல்பாடுகளும் அத்தகைய நொதிகளை செயலிலாக்குகின்றன. இதில் பொட்டாசியத்தின் பங்கு அதிகம். அதாவது ஒவ்வொரு தாவரத்தின் எந்த செயலிலும் இந்த நொதிகள் உயிர் செயல்பாட்டில் ஈடுபட வேண்டும். அப்படித்தான் நான்கு ஈடுபாடு பொட்டாசியம் வேலை செய்கிறது. எனவே செடி வந்து பதினைந்து நாட்களுக்கு பிறகு பொட்டாசியம் கொடுக்க வேண்டும். செடியின் கட்டத்தில் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதை நான் அப்போது சொல்கிறேன். ஆனால் ஒவ்வொரு தாவர நிலையிலும் இது அவசியம். பெரும்பாலும் பழம் தரும் கட்டத்திலிருந்து அதிக பொட்டாசியம் கொடுக்க வேண்டும். தாவரத்தின் வேரமைப்பின் வளர்ச்சிக்கு பொட்டாசியம் அவசியம். ஏனெனில் மேலே தயாரிக்கப்பட்டது போல் கார்போஹைட்ரேட் மற்றும் பிற பொருட்கள் மேலிருந்து தரை வளர வரை பொட்டாசியத்தை வேரமைப்பில் செலுத்துகிறது. எனவே தாவரத்தின் வேரமைப்பு வளர்ச்சிக்கு பொட்டாசியம் தேவைப்படுகிறது. எனவே எல்லா வகையிலும் பொட்டாசியம் உதவுகிறது. பொட்டாசியம் வளிமண்டலத்தில் இல்லை, அதாவது காற்றில். பொட்டாசியம் மண்ணிலிருந்து பெறப்பட வேண்டும். பொட்டாசியம் எளிதில் சந்திக்க பொட்டாசியம் திரட்டும் பாக்டீரியாக்கள் சந்தைகள் கிடைக்கின்றன. இந்த பெயரின் பாக்டீரியா அல்லது கரிம உரங்கள். கார்பன் அடிப்படையிலான உரங்களை பயன்படுத்தும் போது மண்ணில் சேமிக்கப்படும் பொட்டாசியம் ஆலைக்கு வழங்கப்படுகிறது. இல்லையெனில் பொட்டாசியம் சம்பந்தப்பட்ட ரசாயன உரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் ரசாயன உரங்களை பயன்படுத்தக்கூடாது. தாவரத்தின் வளர்ச்சி நிலை குறைவாக உள்ளது. பூக்கும் நிலையிலும் காய்க்கும் நிலையிலும் கூட அதிக வேலை செய்ய வேண்டும். அதிக வேலை செய்ய வேண்டும். அதுவும் தாவரத்தின் ஒவ்வொரு நிலையிலும் போதுமான அளவில் பயன்படுத்தினால் லாபகரமான மகசூல் கிடைக்கும். அதனால்தான் நைட்ரஜன், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸின் பங்கு ஒரே மாதிரியாக இருக்கிறது. பொட்டாசியம் தாவரத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் அதன் வளர்ச்சி நிலையிலும் இருந்து இன்றியமையாதது. தாவரத்தின் உற்பத்திகள் செய்யப்படும் கார்போஹைட்ரேட்டுகள் அல்லது பிற பொருட்கள் தாவரத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் கொண்டு செல்ல பொட்டாசியம் தேவைப்படுவதால் அதன் பங்கு முக்கியமானது. எனவே தாவரத்தின் ஒவ்வொரு நிலையிலும் பொட்டாசியம் கிடைப்பதை நாம் சரிபார்க்க வேண்டும். இவை பொட்டாசியத்தின் முக்கிய பங்குகள் மற்றும் தாவரத்தின் வாழ்க்கை சுழற்சியில் அதன் பங்கு என்சைம்கள் நான்கு இணைக்கப்படுவதை தண்ணீர் மற்றும் பிற பொருட்களை கொண்டு செல்வதற்கு பழம் தரும் நேரம் முதல் முழு பழம் பழுத்தவரை. நல்ல வடிவில் எடையுள்ள பழங்கள் வளரவும், பழத்தின் தோல் வளர்ச்சியடையவும், பாதுகாப்பு ஓடு போன்ற தோல் வலுப்பெறவும், பழங்கள் நீண்ட காலம் நீடிக்கவும் பொட்டாசியம் தேவைப்படுகிறது. இந்த வழிகளில் பொட்டாசியம் தேவைப்படுகிறது. ஆனால் தேவைக்கு அதிகமாக அதை பயன்படுத்தக்கூடாது. செடியின் வளர்ச்சியின் போது அதிகப்படியான பொட்டாசியத்தை பயன்படுத்தவும் காய்க்கும் கட்டத்தில் அதை குறைப்பதும் தீங்கு விளைவிக்கும். செடியின் நிலைக்கு ஏற்ப ரசாயன உரங்களை பயன்படுத்த வேண்டும். இதேபோல் பொட்டாசியம் பயன்படுத்த வேண்டும். முக்கியமாக செடியின் வளர்ச்சி நிலையில் குறைவான வேலை, பூக்கும் நிலையில் குறைவான வேலை. மேலும் பழங்கள் தோன்றியதிலிருந்து பழம் தயாராகும் வரை பொட்டாசியம் அதிகமாக கொடுக்க வேண்டும். அதுவும் கிலோ அளவில் இல்லை. மண்ணில் இயற்கையாக கிடைக்கும் பொட்டாசியத்தை சந்தையில் கிடைக்கும் பொட்டாசியம் திரட்டும் பாக்டீரியாவை பயன்படுத்தி ஆலைக்கு வழங்கலாம். இந்த பொட்டாசியம் திரட்டும் பாக்டீரியா ஒவ்வொரு ஆண்டும் கார்பன் அடிப்படையிலான உரங்களுடன் மண்ணில் அறிமுகப்படுத்த வேண்டும். நாம் எந்த பொட்டாசியம் ரசாயனத்தை பயன்படுத்தியிருந்தாலும் அதை வீணாக்காமல் அதை எளிதாக மாற்றி பிஎம்பி ஆலைக்கு வழங்குகிறது. நமது விவசாய நிலத்தில் பொட்டாசியம் குறைபாடு இருப்பதால் அந்த குறைபாடு இலைகளில் தெளிவாக தெரியும். இலைகளில் வெளிர் மஞ்சள் புள்ளிகள் தோன்றும். இலைகளில் வெளிர் மஞ்சள் புள்ளிகள் தோன்றும். கடைசியாக இலைகளில் உள்ள பகுதிகள் உலரத் தொடங்குகின்றன. அதேபோல இலைகள் எரிந்து அல்லது துருபிடித்து இலைகள் முழுவதும் கருகி காணப்படும். அந்த நேரத்தில் பொட்டாசியம் பற்றாக்குறையை ஈடு செய்ய வேண்டும். விவசாய சகோதரர்களே, நீங்கள் பயன்படுத்த விரும்பும் ரசாயன உரங்களை புரிந்து கொண்ட பிறகு அந்த தாவரத்தின் நிலைக்கு ஏற்ப அவற்றை பயன்படுத்துங்கள். நன்றி.